யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகம் இருக்கும். அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிவாளியாக மாட்டான். ஏனென்றால் பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உங்களை பற்றி அதிகம் பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஏனெனில் இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். அன்பும் கருணையும் இருக்கும் இடத்தில் பாவமான செயலோ ஒழுக்கமற்ற நிலையோ எதுவும் இருக்காது. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது. அனுபவம் ஒரு கடுமையான வாத்தியார். அது சோதனையை தந்த பிறகே தன் பாடத்தை போதிக்கிறது. பொறுமை ஒருபோதும் தோல்வி அடையாது. பொறாமை ஒருபோதும் வெற்றி பெறாது. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடுவதில்லை. யாரோ கேட்டார்கள், நீங்கள் பெரிய மகான், தரையில் ஏன் அமர்ந்துள்ளீர்கள்? புத்தர் சொன்னார், தரையில் அமர்பவன் ஒருபோதும் தவறிவிட மாட்டான் என்று. மனம் அமைதி அடைய கோபத்தை துறந்துவிடு. வாழ்வை உணர மன்னித்து விடு.